பூ பறிப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருக்குமே தூங்கும்போது கனவு வர்றது வழக்கமான ஒன்று தான். அப்படி வரும் கனவுகளுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. அப்படி வரக்கூடிய கனவுகளில் கெட்டது நடக்கிறது போலையும் வரலாம், நல்லது நடக்கிறது போலையும் வரலாம். ஒரு சில கனவுகளில் நடப்பது போல் நேரிலேயே நடக்கலாம். அதுக்காக எல்லா கனவுகள்லையும் வரது போல் நேரில் நடக்காது. கனவுகளுக்கான பலன்கள் மட்டும்தான் நேரில் நடைபெறும். பூக்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கு பிடித்த ஒன்று. பெரும்பாலும் பெண்கள் விழாக்களுக்கு செல்லும்போது பூக்களை வச்சு கொண்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட பூக்களை பறிக்கிறது போல் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பூ பறிப்பது போல் கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ பறிப்பது போல் கனவுல வந்தால் கனவு காண்பவர் மற்றவங்களோட செயல்பாடுகளில் தலையிடும் போது ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறதும், மற்றவங்க அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமாறு உங்களை கேட்டால் அதில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இதே செம்பருத்தி பூ பறிப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செம்பருத்தி பூ பறிப்பது போல் கனவு வந்தால் கனவு காண்பவர் ஒரு சில செயலை தனியாக செய்து முடிக்க இருப்பதையும், நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறதுனால சோர்வாக இருக்கிறதையும் இந்த கனவு உணர்த்துது. இதுவே மல்லிகை பூ பறிப்பது போல கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு இருவருக்கும் நினைவுகளால் இருக்கும் கவலைகள் போய் புதிய வாழ்விற்கு முன்னேறுவதற்கு இந்த கனவு உணர்த்துதுங்க. இதே கனகாம்பர பூ பறிப்பது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கனகாம்பரம் பூ பறிப்பது போல கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு இருக்கும் திறனை குறைத்து மதிப்பீடு செய்து கொண்டு இருப்பார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் தொடங்கிய தொழிலில் தற்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். நீங்கள் உங்கள் கனவுல என்ன மாதிரியான பூக்களை கனவுல கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.